வணக்கம், நான் முருகன். மகாராஷ்டிரா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதை பற்றி சுருக்கமாக பார்க்கலாம். மத கலவரத்தால் மகாராஷ்டிரா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. அதற்கு காரணம் இந்தியாவில் இருக்க நீதித்துறை. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு கேட்டிங்கன்னா இந்திய உச்ச நீதிமன்றம். அதை விட இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிகள், உச்ச நீதிமன்ற தலைமை நீதி ரஞ்சன் கோகாய் அவர்கள். குஜராத் கலவரத்தில் ஒரு வதந்தியை பரப்பி கோத்ரா ரயில் எரிக்கப்பட்டு அந்த வதந்தியின் காரணமாக மூவாயிரத்தி ஐநூறுக்கு மேற்பட்ட அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள். மூ ஒரு நூற்றுக்கணக்கான அப்பாவிகள் உயிரோடு எரிக்கப்பட்டார்கள். அந்த கலவரத்திற்கு காரணமானவர்கள் அனைவரும் தண்டிக்கப்படவில்லை. அதை போலவே பாபர் மசூதி இடிக்கப்பட்டது. அந்த பாபர் மசூதியில் இடிக்கப்பட்ட குற்றவாளிகள் அனைவருமே தண்டிக்கப்படவில்லை. எல்லாருமே விடுதலை பண்ணிட்டாங்க. சொல்ல போனால் அவர்களுக்கு எல்லாமே நீதிமன்றம் ப்ரொமோஷன் கொடுத்தது. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது இந்த கலவரமாக இருக்கலாம் என்று எடுத்துக்கொள்ளலாம். அதை மட்டும் இல்லாமல் அந்த வழக்கை விசாரித்த உச்சநீதிமன்ற தலைமை ரஞ்சன் கோகாய் அவர்கள் எதிர்காலத்தில் இப்படிப்பட்ட சம்பவங்கள் அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடாதுன்னு சொல்லியிருக்காரு. என்ன அசம்பாவிதம் கேட்டீங்கன்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்கவில்லை. அதே போல குஜராத் கலவரத்தில் மூவாயிரத்தி ஐநூறு அப்பாவிகள் கொலை செய்யப்பட்டார்கள். அது நடக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒரு தீர்ப்பை வழங்கிட்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை வழங்காததுனால இனி அது தொடரும் சொல்லிட்டு கூட நினைச்சு இந்த தீர்ப்பை வழங்கியிருக்கலாம். குற்றவாளிகளுக்கு தண்டனை எதுவும் கிடைக்கலங்கிற காரணத்தினால தான் தற்பொழுது அதே பாணியை கைப்பற்றி கலவரம் நடந்துட்டு இருக்கு. மகாராஷ்டிரா ஒட்டுமொத்தமாக பற்றி எரியவில்லை என்றாலும் முக்கியமான இடங்கள்லாம் பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. இந்த மகாராஷ்டிரா பற்றி எரிஞ்சிட்டு இருக்கிற காரணத்தை சுருக்கமாக பார்க்கலாம். சாவா அப்படிங்கிற படம் ரிலீஸ் ஆயிருக்கு. அந்த படத்துல சத்ரபதி சிவாஜியினுடைய மகன் aworangaship என்ற முகலாய மன்னரால் சிறைபிடிக்கப்பட்டு நாற்பத்தஞ்சு நாள் சிறையில வச்சு கொடுமைப்படுத்தப்பட்டு கொலை செய்யப்படுகிறார். அதுதான் அந்த படத்தினுடைய சாராம்சம். அந்த படம் ரிலீஸ் ஆன பிறகு விஸ்வ ஹிந்து பரிஷத்தும் பஜ்ரங் அமைப்புகளும் போராட்டம் நடத்துறாங்க. என்ன போராட்டம் கேட்டீங்கன்னா, அவுரங்கசீப்பினுடைய சிலையை அந்த சமாதியை அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அந்த சமாதி எங்க இருக்குன்னு கேட்டீங்கன்னா, மகாராஷ்டிரா மாநிலத்தில் சத்ரபதி அப்படிங்கிற இடத்துல, சம்பாஜி மாவட்டத்துல குந்தாபாத் அப்படிங்கிற இடத்துல அவுரங்கசீப்பினுடைய சமாதி இருக்கிறது. அந்த சமாதி அகற்ற வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு போராட்டம் நடத்துறாங்க இந்து அமைப்பினர். அந்த போராட்டம் நடத்தின அன்னைக்கு சாயங்காலம் வன்முறை கையில் எடுக்கப்படுகிறது சில அமைப்புகளால், சில தரப்பு மக்களால். அந்த கல அந்த வன்முறை எதற்குன்னு கேட்டீங்கன்னா, ஒரு தரப்பினருடைய புனித நூல் எரிக்கப்பட்டது அப்படிங்கிற ஒரு வதந்தி பரவுனது தான் அதற்கு காரணம். ஒரு தரப்புனா யாரு? காலையில போராட்டம் நடத்துது இந்த அமைப்புகள். அப்ப புனித நூல் எரிக்கப்பட்டது யாரு? முஸ்லிம்களுடைய புனித நூல் எரிக்கப்பட்டதாக ஒரு வதந்தி பரவிக்கிறது. கலவரம் பரவணும் வேணும் வேண்டுமென்றே கலவரம் பரப்பணும் அப்படிங்கிறதுக்காகவே விஸ்வ இந்து அமைப்பு இந்து அமைப்புகளும் கலவரத்தை அந்த வதந்தியை பரப்பியிருக்கலாம். அல்லது முஸ்லிம் அமைப்புகளை தூண்டுவதற்காக முஸ்லிம்களை சேர்ந்த சில குற்றவாளிகளை கூட இந்த வதந்தியை பரப்பியிருக்கலாம். ரெண்டுக்குமே சான்ஸ் இருக்கு. அந்த வதந்தி பரவின பிறகு நூற்றுக்கும் மேற்பட்ட இருநூறுக்கும் மேற்பட்ட இளைஞர்கள்லாம் ஒன்று கூடி சட்ட சட்டம் ஒழுங்கை கையில் எடுக்கிறாங்க. கடைகள்லாம் போட்டு உடைக்கிறாங்க.
வாகனத்தை எரிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் காவல்துறையின் மீது கல் எடுத்து வீசுறாங்க. காவல்துறையினுடைய வாகனங்கள் எரிக்கப்படுகிறது. அதன் காரணமாக நாக்பூர்ல ஊரடங்கு ஒரு உத்தரவு பிறப்பிக்கப்படுகிறது. அடுத்த நாளே மகாராஷ்டிரா சட்டமன்றத்தில் பேசின அந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் பட்னாஸ் அவர்கள், இது திட்டமிட்டே மக்களுடைய ஒரு வன்முறையை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காக பரப்பப்பட்ட சதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. அதே போலவே துணை முதலமைச்சர் ஏக்நாத் ஷிண்டே அவர்களும் ஷிண்டே அவர்களும் அதே தான் குறிப்பிட்டிருக்கிறாரு. இது திட்டமிட்ட சதி அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இந்த சதியை ஏற்படுத்தியவர் யார் அப்படிங்கிறது நிச்சயமாக வரலாற்றுக்கு நன்றாக தெரியும். இரண்டு தரப்புமே ஏற்படுத்தியிருக்கலாம். இஸ்லாமிய தரப்பை சேர்ந்த குற்றவாளிகளும் ஏற்படுத்தியிருக்கலாம். இல்லை என்றால் இந்து அமைப்புகள் கலவரத்தை தூண்டணும் அப்படிங்கிறதுக்காகவே வேண்டுமென்றே இந்த வதந்தியை பரப்பியிருக்கலாம். அதே போலவே இந்த கலவரத்தில் பெட்ரோல் குண்டுகள் பயன்படுத்தப்படுகிறது. வெளியிலிருந்து கலவரத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காகவே ஆட்கள் கொண்டு வந்திருக்கிறாங்க, இறக்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லுது அப்படின்னும் ஏக்நாத் ஷிண்டே அவர்கள் குறிப்பிட்டிருக்கிறார். அதே போல இந்த கலவரத்துக்கு முக்கிய காரணம் சாவா என்ற படம் ரிலீஸ் ஆன பிறகுதான் இந்த போராட்டம் நடக்குது, கல்லறையை வந்து எடுக்கணும்னு சொல்லியிருக்கிறாங்க. அடுத்ததாக மகாராஷ்டிராவுடைய முக்கிய தலைவராக இருக்கிற உத்தவ் தாக்கரேனுடைய மகன் ஆதித்ய தாக்கரே அவர்கள் மகாராஷ்டிராவை இன்னொரு மணிப்பூர் மாநிலமாக, ஒரு கலவர மாநிலமாக மாற்ற வேணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்து அமைப்புகளும் பாரதிய ஜனதா கட்சி முயற்சி செஞ்சிட்டு இருக்கு. அதனுடைய ஒரு தொடர்ச்சி தான் இந்த கலவரம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு தொடர்ச்சி என்று எடுத்து குறிப்பிட்டிருக்கிறது மிக மிக ஒரு அற்புதமான வார்த்தை. இனிமேல் இந்த கலவரம் ஒவ்வொரு நாளும் தொடர்ந்து கொண்டே இருக்கும் அப்படின்னு சொல்ல எடுத்துக்கொள்ள வேண்டும். அதே போலவே இந்த படம் சாவா படம் வேண்டுமென்றே மக்களுடைய கலவரத்தை ஏற்படுத்துவதற்காக படமே எடுக்கப்பட்டிருந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கில்லை. ஏன்னா அப்படிப்பட்ட அமைப்பு தான் இந்திய அமைப்பு. அடுத்ததாக குஜராத் கலவரத்தை போல இந்த கலவரத்தை தூண்டி இன்னும் சில நாள்ல மும்பையில, சில நாட்கள்ல, சில மாதங்கள்ல மும்பையில மாநகராட்சி தேர்தல் தேர்தல் வரப்போகுது. அந்த தேர்தலில் வெற்றி அறுவடை செய்யும்னு சொல்லிட்டு கூட இந்த அமைப்புகள் இதை செஞ்சிருக்கலாம். மொத்தத்துல அமைதியாக இருந்த மகாராஷ்டிரா மாநிலம் தற்பொழுது பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு. அதற்கு காரணம் இந்து அமைப்போ முஸ்லீம் அமைப்போ சாரி இந்து தீவிரவாத அமைப்போ முஸ்லீம் தீவிரவாத அமைப்போ கிடையாதுங்க. இந்தியாவினுடைய உச்ச நீதிமன்றம், உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதி தான் இதற்கு காரணம். அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.